Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிக மிக எச்சரிக்கையாக வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது வாரத்தில் வரக்கூடிய நாள் தான். இதில் என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில ஒரு சிறப்பு திதியானது வருது. அதனால் நாளை செவ்வாய்க்கிழமை எச்சரிக்கைன்னு சொல்கிறேன். அப்படின்னு நாளை நாள் எச்சரிக்கையான திதி வருது அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி ஆவணி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசி ரொம்ப சாதாரண ஏகாதேசி கிடையாது. ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஏகாதேசி. ஸோ செல்வம் பெருக இந்த ஏகாதேசியில் ஒரு சிறப்பான வழிபாடு வந்து செய்யணும். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த ஏகாதேசியை அஜ ஏகாதேசி என்று அழைக்கப்படும். அது என்ன அஜ ஏகாதேசி அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த அஜ ஏகாதேசியை பற்றியும் அந்த அஜ ஏகாதேசியில் செல்வம் பெருக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் செல்வத்தை வந்து பெருக செய்து கொள்ளலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதை பண்ணி பயனடைய முடியும். சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி மாதந்தோறும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று விஷ்ணு பகவானுக்குரிய இரண்டு திதிகள் வரும். அதில் இந்த ஆவணி மாதம் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய நாளை ஏகாதசி தேய்பிறை ஏகாதசி. இந்த தேய்பிறை ஏகாதசியா அஜ ஏகாதசி என்று சொல்வாங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம்ம அஸ்வமேத யாகம் செய்த பலனை நம்மளால் பெற முடியும். இது நம்மளுடைய சாஸ்திர புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்பிக்கையோட இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்யுங்க. நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த அஜ ஏகாதசி திதி வந்திருக்கு. நம்மளுடைய செல்வம் வளம் பெருக மிக மிக எளிமையான முறையில் வீட்டில் இருந்தபடியே பெருமாளை இப்படி வழிபாடு செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் எப்படி அப்படிங்கிறத சொல்ல போகிறேன்.
ஏகாதசி என்றாலே எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது தான் சரியான முறை. உடல் ஆரோக்கிய பிரச்சனை உள்ளவர்கள் இதை கண்டிப்பாக பின்பற்ற முடியாது. பசி தாங்க முடியாதவர்களும் இதை பின்பற்ற முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நாளை நாள் பால் பழம் அல்லது பலகாரம் சாப்பிட்டு கூட விரதம் வந்து இருக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை சாப்பிடுவர்கள் எப்போதும் போல் உங்களுடைய சைவ உணவை சாப்பிட்டு கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கரெக்டாக நாளை மாலை ஆறு மணிக்கு பூஜரையில் விளக்கேற்றி வைத்து விடுங்க. பெருமாளுக்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து அதில் பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு, இரண்டு ஏலக்காய் போட்டு வைங்க. பெருமாளுக்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து விடுங்க. பூஜரையின் முன்பாக அமர்ந்து பெருமாளுக்குரிய ஏதாவது ஒரு மந்திரத்தை மனதார சொல்லி வழிபாடு மேற்கொள்ளுங்க. கோவிந்தா கோவிந்தா என்று கூட சொல்லலாம், இல்லை ராமா ராமா என்று கூட சொல்லலாம். பெருமாள் திருவடிகள் சரணம் என்று கூட சொல்லலாம், இல்லைனா ஓம் நமோ நாராயணா என்று சொல்லலாம். மந்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய விருப்பம்தான். வீட்டில் உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் புக்கு இருந்ததுன்னா அதை கூட வந்து படிக்க செய்யலாம், இல்லை ஒழிக்க செய்யலாம். பிறகு பிரார்த்தனையை மனதார பெருமாளிடம் வைத்துவிட்டு செல்வ வள பெருக வேண்டிக் கொண்டு கற்பூர ஆராத்தியை காண்பித்து துளசி தீர்த்தத்தை பருகி உங்களுடைய விரதத்தை வந்து நாளை நாள் மாலையில் நிறைவு செய்து கொள்ளுங்க. பெருமாள் பாதத்தில் நாம் ஒன்று வைத்தோம்ல அந்த பச்சை கற்பூரம் அந்த ஏலக்காய் அதை ரெண்டையுமே எடுத்து பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. ஏலக்காயில் வந்து ஒரு ஏலக்காயை வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் இன்னொரு ஏலக்காயை எடுத்து பாலில் போட்டு காய்ச்சி நீங்கள் அந்த பாலை பருகுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. பிறகு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு தாயாரையும் பெருமாளையும் நாளை மாலையில் வழிபாடு செய்து துளசி இலை மாலை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. இந்த வழிபாட்டை எளிமையாக செய்தாலே போதும், உங்களுக்கு பெருமாளுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது பெருமாளுடைய அருள் கிடைத்து புண்ணியம் கிடைக்கும். அஸ்வமேத யோகம் நடத்திய பெரிய பலனும் கிடைக்கும். இது சாஸ்திர புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் நாளை தினம் பெருமாள் வழிபாடு செய்பவர்கள் நீங்கள் வாழும்போது மட்டுமல்ல, வாழ்ந்த பிறகும் கூட உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். உடலை விட்டு உயிர் பிறந்த பிறகு வைகுண்டம் போய் சேர வேண்டும் என்றால் கண்டிப்பாக வந்து நாளை ஏகாதசி விரத வழிபாட்டை நான் சொன்ன மாதிரி மேற்கொள்ளுங்க. நிச்சயம் பெருமாளுடைய பாதத்தில் உங்களுக்கு இடம் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய் மெயினாக ரொம்ப முக்கியம். அதை வைத்து வழிபாடு செய்து நான் சொன்ன மாதிரி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரம் செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதே வீடியோவில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆவணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷ்ணு அதாவது பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அதனால் ஆவணிக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி அன்னைக்கு வரக்கூடிய நாள் அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செய்யணும். அது என்ன இந்த வழிபாடு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு செய்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்றுக்குங்க.
மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள் என்று பல நாட்கள் இருந்தாலும் வருடத்தில் வரக்கூடிய நான்கு மாதங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்லப்படுது. அது எந்தெந்த மாதம்னா வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம். இந்த மாதங்களில் தவறாமல் மகாவிஷ்ணுவை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறீங்களோ அவர்களுக்கு நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் நாளை செவ்வாய்க்கிழமை ஏகாதசி வருது. இதில் வந்து நீங்கள் இந்த கால வழிபாடுங்கிறது செய்யணும். ஒரு பக்கம் அந்த பரிகாரம் செய்கிறத தெரிஞ்சுட்டு இன்னொரு பக்கம் இந்த கால வழிபாடு தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்ய ட்ரை பண்ணுங்க. காக்கக்கூடிய கடவுளாக திகழக்கூடியவர் மகாவிஷ்ணு என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட காக்கக்கூடிய கடவுள் நம்மளுடைய நியாயமான வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பான முறையில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்யணும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணுவிடம் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவில் நிறைவேற்றுவார் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மிகவும் எளிமையான முறையில் வீட்லேயோ ஆலயத்திலோ இப்படி வழிபாடு செய்யணும் என்பது சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து முப்பது மணிக்குள் செய்ய வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது மகாவிஷ்ணுவிற்கு துளசி மாலையையும் வெள்ளை நிற வாசனை மிகுந்த மலர்கள் இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையிலையும் இருபத்தி ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களும் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். முதல்ல வந்து கோவிலில் கொடிமரத்தை வழிபாடு செய்துவிட்டு கருடாழ்வரை வணங்க வேண்டும். பிறகு நேராக மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்து அவருக்கு துளசி மாலையை கொடுத்து வழிபாடு செய்யணும். பிறகு ஆலயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலம் வரணும். ஒவ்வொரு முறை வலம் வந்த பிறகு ஒவ்வொரு வெள்ளை மலர்களாக கொடிமரத்தில் வைக்க வேண்டும். அதே போல் ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியில் சேர்க்க வேண்டும். இப்படி இருபத்தி ஏழு முறை சுற்றி வரும்போது இருபத்தி ஏழு நாணயங்களில் உண்டியில் சேர்ப்பதோடு இருபத்தி ஏழு மலர்களையும் கொடிமரத்தில் வைக்க வேண்டும். இப்படி வலம் வந்த பிறகு ஆலயத்தில் ஒரு ஓரமாக அமர்ந்து மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மகாவிஷ்ணுவின் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை கூற வேண்டும். இப்படி கூறி முடித்துவிட்டு உங்களுடைய நியாயமான வேண்டுதலை மகாவிஷ்ணுவின் திரு பாதங்களை வைத்து மனதார வழிபாடு செய்துவிட்டு வீட்டுக்கு வர வேண்டும். வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலை பத்து முப்பது மணிக்குள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துவிட்டு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்க. பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தி கொள்ளுங்க. இது இருபத்தி ஏழு ஒரு ரூபாய் மற்றும் இருபத்தி ஏழு வெள்ளை மலர்களை வைத்துக் கொள்ளுங்க. பின்வரக்கூடிய மந்திரத்தை ஒவ்வொரு முறை கூறும் பொழுது ஒவ்வொரு மலர்களாக பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். கடைசியாக இந்த இருபத்தி ஏழு ஒரு ரூபாய் நாணயத்தையும் மஞ்சள் நிற துணியில கட்டி மூட்டையாக கட்டி பெருமாள் பாதத்தில் வைத்து விடுங்க. பிறகு உங்களுடைய வேண்டுதல் பெருமாளிடம் முன்வைத்து கற்பூர தீப தூபாராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறியதும் இந்த இருபத்தி ஏழு ரூபாய் நாணயங்களை பெருமாளுடைய ஆலய உண்டியில சமர்ப்பணம் செய்யுங்க.
அந்த மந்திரம் சொல்லணும்னால அது மந்திரம் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. லலிதாம் ஸ்ரீதரம் லலிதாம் பாஸ்கரம் லலிதாம் சுதர்சனம், இதுதான் மந்திரம். மகாவிஷ்ணுவின் அருளை பெறுவதற்கு ஆவணியுடைய தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய் ஏகாதசியில் முழு மனதோடு இதை நீங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு நியாயமான வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். ஸோ ரெண்டு பரிகாரம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்து பயன்பெறுங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் இந்த வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு ஆன்மீக தகவல்களோடு வந்து சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.